கதையின் ஆசிரியர் சுஜாதா அவர்கள். தலைப்பு இனிமேல். நல்ல வேலையில் இருக்கும் ஒரு இளைஞனுக்கு திடீரென பித்து பிடித்து போய் ஆஃபீஸில் எல்லாரிடமும் பயங்கரமாக நடந்து கொள்ள, ஒரு பெண்ணிடம் கிட்டத்தட்ட மோசமாக நடந்து கொள்ள அவனை மனநல மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். ஒரு ஆறு மாதம் கழித்து அவனை அந்த அலுவலகத்தைச் சேர்ந்த ராஜு என்பவர் சந்திக்கிறார். பரி பூரண குணமடைந்து வேறு ஒரு நல்ல வேலையில் இருப்பதாக சொல்லுகிறான். அவனுடைய நடை, உடை, பாவனை எல்லாம் அப்படித்தான் அதை நம்பும்படி இருந்தது. அதை நம்பி ஒரு நாள் அவனை அந்த அலுவலகத்தில் பார்க்க போன ராஜுவின் நிலை என்ன, அவரே சொல்ல கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். மயிலாப்பூர் குளத்தருகே மனைவி கடையில் ஹேர்பினோ ஸ்டிக்கர் போட்டோ வாங்கி கொண்டிருந்த சாயங்கால வேளை. பார்க்கிங் சிறுவனிடம் தமிழ் லக்ஷ்மி அரை வரிசை ஒரு கோடி வேண்டுமா என்று கேட்டுக்கொண்டிருந்தான். தங்க நகைக்கடை சேட்டுகள் காது குடைந்து கொண்டிருந்தார்கள். சாஸ்திரி ஸ்கூட்டரை நடத்தி அழைத்து சென்று கொண்டிருந்தார். என்ன ஐயரே, திரியும் கார்பரேட்டர் ஊத்திடுச்சா? இல்லடா, பெட்ரோல் தீர்ந்து போயிடுத்து, சித்த பிடிச்சிக்கோ, வேஷ்டி அவளருது. அருகில் வந்து நின்ற சான்றோ காரை நான் முதலில் கவனிக்கவில்லை. கொரியா தேசத்து மென்மையுடன் ஓசைப்படாமல் வந்து ஏக தேசம் தொடும் அளவுக்கு சக்கென்று கத்தி சிறுகினால் போல் நின்று ராஜி சார் என்று கூப்பிட்டது. முதலில் அவனை அடையாளம் கண்டு கொள்ள முடியவில்லை. என்ன பார்க்குறீங்க ராஜி சார், நான் தான் நித்தி. ஓ, நித்யானந்த் எப்படி மாறிவிட்டான்! தலையை படிய வாரி பீட்டர் இங்கிலாந்து விளம்பரம் போல எலுமிச்சை மஞ்சளில் சட்டை, டை, பின்னு, தொள தொள வாட்சு, லேசான பர்ஃப்யூம் மனம். நித்யா, என்ன ஆச்சு உனக்கு? குணமாயிருச்சு சார், அவ்வளோதான். ஆறு மாசமாக பார்க்கல. ஆறு மாதம் இருபது நாள். வேல்முருகன் ஒருத்தர், அவர் ஒரு மிராக்கிள் ஒர்க்கர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆஃபீஸில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? அவங்களுக்கெல்லாம் சாக்லேட் அனுப்பணும். இப்போ அந்த பழைய தலைவலி, மூட் அவுட் பண்ணுறது, டெப்ரெஷனு, டென்ஷனு எதுவுமே இல்லை சார். புதுசாக பிறந்தாப்புல இருக்கேன். இதை வாங்கிக்கிட்டுமா, இருபது ரூபா சொல்கிறான் என்று என் மனைவி அட்டையில் செருகிய சமாசாரத்தை காட்டினாள். அவனை பார்த்தாள். அறிமுகம் செய்ய வேண்டி இருந்தது. சுகுணா, இது நித்யானந்த். நான் சொல்லலை? என்ன சொன்னார் உங்ககிட்ட? எனக்கு புத்தி சரியில்லைன்னு தானே என்று புன்னகைத்தான். அப்படியெல்லாம் இல்லை என்று அவளும் புன்னகைத்துவிட்டு இருபது ரூபா ஜாஸ்திங்கிறாருப்பா என்று தன் பேரத்துக்கு திரும்பிவிட்டாள்.
என்னை பார்க்க பயப்படுறாங்கல்ல, நியாயம்தான். நீங்கள் கூட கை குலுக்க தயங்கினீங்க சார். சச்ச, அப்படிலாம் இல்லைப்பா. உண்மையை சொன்ன போனால் நீ குணமாக்கி வருவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை Nithi. I know I know sir, ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன் இல்லையா? எதுவுமே ஞாபகம் இல்லை, மனசுலேருந்து அழிச்சிட்டேன். வாங்க கற்பகமில்ல அடை சாப்பிட்டுட்டே பேசலாம். இருக்கட்டும். சற்று பின்வாங்கி அவனை முழுதாக பார்த்தேன். சிறிது நேரம் மௌனமாக என்னை கண்ணுக்கு கண் பார்த்தான். என்னை போய் பைத்தியம்னு யாராவது சொல்லுவாங்களா என்று கேட்ட தோற்றம். ஒரு மந்திரக்கோல் அவன் மேல் ஒட்டப்பட்டு வளையம் வளையமாக மஞ்சள் ஒளிவட்டங்கள் சூழ்ந்து கொண்டு சுத்தப்படுத்தி புதுப்பித்தவன் போல இருந்தான். கலைந்த தலை இல்லை, நகைக்கடி இல்லை, திசையில்லாமல் முறைத்து பார்ப்பதும் துருத்தி மூச்சும் இல்லை. அந்த நித்தி மாயமாய் மறைந்து போயிருந்தான். Nithi, you are completely all right now. அதுதான் முக்கியம். எப்படி குணாச்சு? வியாதி இருந்தால் தானே சார் குணமாக. உனக்கு வியாதியே இல்லை, ஸ்ட்ரெஸ்ஸு தான். பீட்டா வெர்ஷனை டெலிவர் பண்ணுற அவசரம் சார், அதுதான் காரணம்னு சொன்னார் வேல்முருகன். தோராசின் கார்டினால் எல்லாத்தையும் கடாசிட்டு yoga, positive thinking, pranic healing, reiki. Velmurugan he is really great sir. நீங்கள் அவரை ஒரு முறை சந்திக்கணும். சரி, எப்போ ஆஃபீஸ்க்கு வர? அந்த ஆஃபீஸ்க்கு இனிமேல் நான் வரமாட்டேன் சார். அத்தனை நடந்ததுக்கப்புறம் எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு அங்கே நான் வர முடியும் சார்? மீனாட்சி எப்படி இருக்காங்க? மீனாட்சி அவனால் டாய்லெட்டில் துகில் நீக்கப்பட்டு உள்ளாடைகளில் ஆஃபீஸ் பூரா துரத்தப்பட்டவள். ச்சே, அப்படி நடந்துக்கிட்டேனா? ஆச்சரியமாக இருக்குது. நான் அன்றைக்கி என்னவெல்லாம் செஞ்சேன்னு ஒரு முறை உங்ககிட்ட விவரமாக கேட்டுக்கணும் சார், சொல்கிறீங்களா? அட விட்டு தள்ளுப்பா, அதெல்லாம் எதுக்கு, எல்லாரும் மறந்தாச்சு. ஆனால் மறக்கவில்லை. இன்னமும் அந்த மார்ச் தினத்தை பற்றி ஆஃபீஸில் அடிக்கடி பேச்சு வரும். எனக்கு அது ஒரு கெட்ட கணா, வெட்ட வெளி மாதிரி பிளாங்காக இருக்குது. அதை ஒரு முறை மறுபடியும் வாழ்ந்தால்தான் சிகிச்சை முழுமையடும்னு விஎம் சார் சொன்னார். அப்படியே இருக்கட்டும், இப்போ நல்லா இருக்கில்ல, அதுதான் முக்கியம். உன் முகத்தில் ஒரு பிரகாசம் கூட தெரியுது. You look normal, healthy. கொஞ்சம் வெயிட் போட்டிருக்க. உன் திறமைகளுக்கு ஒரு வடிகால் கிடைக்கிற மாதிரி ஏதாவது வேலையை ஒப்புத்துக்க. ஜாவா த்ரெட்டிங் பற்றி ஒழுங்காக தெரிந்தவன் ஆஃபீஸில் அவன் ஒருத்தன்தான். அதெல்லாம் ஆச்சு சார். ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியில் சேர்ந்துருக்கேன், கார் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க என்று தன் விசிட்டிங் கார்டை எடுத்து ஜப்பானிய முறையில் ரெண்டு கையிலும் கொடுத்தான். Orchid solution, S S Anand, vice president. ஓ, பேரை கூட மாற்றிக்கிட்டியா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. ச்சே, பின் தலையை தட்டி கொண்டான். யார் தான் சார் பயப்பட மாட்டாங்க. டாக்டர் சொக்கலிங்கம் எப்படி இருக்கார்? அவர்கிட்ட நான் போகிறதே இல்லை. அரை மயக்கத்திலே என்ன வச்சுருந்தார் சார். பின்ன எப்படி தான் உனக்கு குணமாச்சு?
ராஜு சார், ஒரே ஒரு சின்ன வார்த்தை தான் என்னை குணப்படுத்துச்சு. Love. I am in love. எப்போவாவது வாங்க, ஆஃபீஸு ஸ்பென்சர் பிளாசால தான். You must meet Brinda. கோவிலுக்குள்ளே போயிருக்கா, இப்போ வந்துடுவா. இல்லைப்பா இல்லைப்பா, சம் அதர் டைம். அவன் கபாலி கோவிலுக்குள் சென்றதும் சுகுணாவுடன் காய்கறி கடைக்கு நடந்தபோது, இவன் தானே ஆஃபீஸில் பைத்தியம் பிடிச்சி அந்த பாயை பெறாண்டனவன்? ஆமாம் சுகுணா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பேண்ட்டு சட்டையெல்லாம் அவுத்து போட்டுட்டு யாரையோ துரத்துனான்னீங்களே, அவனே தான். நல்லா தானே இருக்கான். அதுதான் ஆச்சரியம், நார்மலாயிட்டான். கார்லாம் வச்சுன்னு இருக்கான் பார். சில வேளையில் சுத்துப்பட்டவளே பைத்தியம் அடிச்சிடுவாங்க, நீங்கள் பண்ணுறது இல்லையா? நான் அவளை ஒரு மாதிரி பார்த்தேன். என்ன சொல்கிற நீ? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆயிடுத்தாமா, நம்ம வனஜாவுக்கு வேணால் பார்க்கலாமா? அவளுக்கு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கா. வீட்டுக்கு செல்லும்போது கடைசியில் பார்த்த நித்யானந்தத்தையும் இப்போது பார்த்தவனையும் ஒப்பிட்டு பார்த்தேன். பொருந்தவே இல்லை. மறுதினம் ஆஃபீஸில் எம்டியிடம் இதை சொன்னேன். சீனிவாசன் வேண்டாம்ப்பா என்று என்னை இரு கரம் கூப்பினார். அவன் பேச்சே எடுக்காத, மார்ச்சில் பட்ட பாடு போரும், அதுவும் பீட்டர் வெர்ஷன் டெலிவரி வேற. மீனாட்சி கிட்ட அவனை பார்த்ததா சொல்லி கூட வைக்காத, ரிசைன் பண்ணிட்டு போயிடுவோம். இல்லை சீனிவாசன், நீங்கள் அவனை பார்க்கணும். இப்போ அவன் வேற ஆள் சார். அவன் மகாவிஷ்ணுவாக மாறி இருந்தாலும் சரி, எனக்கு இந்த ஆஃபீஸில் வர வேண்டாம். அரியர்ஸ் எல்லாம் கொடுத்தாச்சோ இல்லையோ? அதெல்லாம் அப்போவே சாக்லேட் அனுப்புகிறேன்னு கூட சொன்னான் சார். பார்த்து சாப்பிடுங்க, விஷம் கிஷம் வச்சிருக்க போகிறான். அரை பைத்தியங்களோட மண்ணாடுறது போரும், முழு பைத்தியம் வேண்டாம் எனக்கு. இல்லை சார், இப்போ ஆர்கிட் சொல்யூஷன்னு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணுறானா, புது காரில் போகிறான் சார். அவன் ஏரோப்ளைனில் வேணால் போகட்டும், ஆரேபுரம் பக்கம் அவன் வராமல் இருந்தால் சரி. சீனிவாசன் கவலை நியாயமானதே. அப்படி ஒரு ரகளை பண்ணி இருந்தான் நித்தி. இது நடந்தது மார்ச் பதினெட்டாம் தேதி. எல்லாரும் ப்ராடக்ட்டு பீட்டர் டெலிவரி ப்ரொடக்ஷனில் இருந்தோம். நித்தி ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் மேனேஜர். காலையிலிருந்து அறைக்குள் மேலும் கீழும் நடந்து கொண்டிருந்தான். அல்காரிதம் பற்றி யோசிக்கிறான் என்று தான் எண்ணினோம். கொஞ்ச நேரம் கழித்து ராவ்தான் வந்து சொன்னார், Raju sir, something wrong. Nithi கேபினில் கதவை சாத்திக்கிட்டு உள்ளே சுற்றி சுற்றி நடக்கிறார். நடக்கட்டும், ஏதா யோசிக்கிறானா இருக்கும். ஆறு மணி நேரமாவா? என்னது, என்ன சொன்னாலும் பார்க்கறதில்ல, நீங்கள் கொஞ்சம் கூப்பிட்டு பாருங்களேன். அவனுடைய கேபின் ஆஃபீஸின் ஜன்னல் ஓரத்தில் இருந்தது. வெளியே போக்குவரத்து சப்தங்கள் மழுங்கப்பட்டு மௌன படம் போல இயங்க, பச்சை கண்ணாடி வழியே உறுத்தாமல் வெளிச்சம் உள்ளே தெரிந்தது.
நித்தி, கதவை திற. அவன் யாருமே கூப்பிடவில்லை போல யோசித்து கொண்டிருந்தான். நகத்தை கடித்து கடித்து சுண்டு விரலில் லேசாக ரத்தம் தெரித்து சட்டையில் சொட்டி இருந்தது. பற்களை அவ்வப்போது நர நரவென்று சப்தம் பண்ணினான். சளைக்காமல் அழுக்காமல் ஒரே சீராக அறையின் ஒரு மூலையிலிருந்து எதிர் மூலைக்கு நடந்து கொண்டே இருந்தான். Nithi, are you all right? ஒரே ஒரு முறை என்னை பார்த்தான். என் பென்சிலை எடுக்காதேன்னு சொன்னேன்ல இந்த மூதேவி கிட்ட. எந்த பென்சில் நித்தி? இந்த மூணாட்சி மீனாட்சி மூதேவி கிட்ட நான் சொன்னேன் இல்லை. அவன் உதடுகள் துடித்தன. என்னப்பா ஒளர்ற? சீனிவாசன் இன்டர்காமில் என்னை கூப்பிட்டு, காலேஜ் பேரண்ட்ஸ், இந்த பொறுப்பு நாம் எடுத்துக்க வேண்டாம், அப்பாவையோ அம்மாவையோ உடனே கூப்பிடு. குரலில் பயம் கலந்திருந்தது. இருங்க சார், அவங்களாம் மதுரையில் இருக்காங்க. நித்தி, உனக்கு பென்சில் தானே வேணும், கதவை முதல்ல தெற. நித்தி, பிடிவாதம் பிடிக்காத, கதவை தெற. அவன் சட்டென்று திறந்து கொண்டு வந்தான். நாங்களெல்லாம் மௌனமாக பார்த்திருக்க கையில் பேப்பர் கத்தி, வெறும் பிளாஸ்டிக் கத்தி இருந்தும் அத்தனை பேரும் பயப்பட்டார்கள். நேராக டாய்லெட்டை நோக்கி ஓடினான். எங்க அவ, எங்க அவ? அவன் விழிகள் தேடின. டாய்லெட் போய் நன்றாக தலை வாரிக்கொண்டு தன் உடைகளை எல்லாம் அவிழ்த்து விட்டு திடு திடு என்று அண்டர்வேரில் எங்கள் ஊடே ஓடினான். மீனாட்சி புரோகிராமிங் அசிஸ்டண்ட் தனக்கு வரும் அபாயம் அவளுக்கு தெரியவில்லை சரியாக. அவளை நோக்கி நேராக வந்து, என் பென்சில் எடுக்காதுன்னு சொன்னேன் இல்லை, சொன்னேன் இல்லை. அவள் முதுகில் கை வைத்து ஆடையை சரக்கென்று கிழித்து விட்டான். மஞ்சள் நிற சுடிதார் தாறு மாறாக கிழிந்து தரையில் விழுந்தது. எங்க என் பென்சிலை எங்கே ஒளிச்சு வச்சிருக்க? இதற்குள் நாங்கள் அவனை நாலு பேர் கட்டி பிடித்து காட்டன் கிளாத்தை உருவி அவனை போத்தி அறையில் அடைத்தோம். டாக்டர் சொக்கலிங்கத்துக்கு தகவல் சொன்னோம். தந்தைக்கு ட்ரங்கால் போட்டோம். டாக்டர், ஆம்புலன்ஸ், செடேட்டிவ். ஆஃபீஸுக்கு மத்தியானம் விடுமுறை விட்டுவிட்டோம். பூந்தமல்லி ஹைரோடில் இருந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தபோது அவன் மயக்கத்தில் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். இரு பக்கமும் தலைகீழாக தொங்கிய பாட்டில்களிலிருந்து அவனுள் திரவங்கள் ஏற்றப்பட்டன. அவன் அப்பா பஸ் பிடித்து ஓடி வந்தவர் அருகிலேயே உட்கார்ந்திருந்தார். ஏதோ எண்ணெய் வைத்து தலையில் தேய்த்து கொண்டிருந்தார். அந்த எண்ணெய் நெற்றியெல்லாம் வழிந்திருந்தது. டாக்டர் சொக்கலிங்கம், சொல்ல முடியாது, ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். இவன் அப்பா சொல்கிறாரு, அவரோட தம்பிக்கு வேலை போனப்போ இந்த மாதிரி வந்திருக்கான். செடேட்டிவ்ல தான் வச்சுருக்கோம், ரெண்டு நாள் நல்லா தூங்கட்டும், அப்புறமா ஒரு ஸ்கேன் பண்ணிடுறது நல்லது. இவங்க அப்பா அம்மா தங்கச்சி தம்பி எல்லார்கிட்டையும் பேசணும். எனக்கு குழப்பத்தில் வெளியே வந்தேன். இரண்டு நாள் கழித்து டாக்டர் சொக்கலிங்கத்துக்கு ஃபோன் பண்ணிய போது அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்களே, என்ன சொல்லியும் கேட்கல, குணமாகலை, வேற யார்கிட்டேயோ காமிக்கணும்னாங்க. ஒரு அளவுக்கு மேல் என்னாலே அழுத்தமாக சொல்ல முடியல. கையெழுத்து போட்டுட்டு டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு போயிட்டாங்க. அதன் பின் நான் ப்ரொடெக்ட் சாரி ப்ராடக்ட் ப்ரொடக்ஷனுக்காக கலிஃபோர்னியா போக வேண்டியிருந்தது.
திரும்ப வந்தவுடன் நித்தியை பற்றி கேட்டேன். சீனிவாசன் லெட்டரெல்லாம் அனுப்பிச்சாச்சு, டெர்மினேட் பண்ணிட்டோம், அரியர்ஸ் எல்லாத்தையும் செக்காக கொடுத்துட்டோம், கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருக்கான், பிஎஃப் இன்னும் கிளியர் ஆகலை. எங்கே இருக்கான்னு தெரியுமாப்பா? யாருக்குமே தெரியாதுப்பா. என்ன சார் நீங்கள் அவனை போய் பார்க்கவே இல்லையா? எப்பேற்பட்ட சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சார் அவன். எங்கே இருக்கான்னு தெரிஞ்சால் தானேப்பா பார்க்க முடியும். ஊருக்கு போயிட்டான்னாங்க, செத்து போயிட்டான்னே சொன்னாங்க. அவன் என்ன சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருந்தாலும் அப்பப்போ திடு திடுப்புன்னு பொம்பளைங்களை துரத்திட்டு ஓடுறவன் நமக்கு வேண்டாம். என்னை என்ன பண்ண சொல்கிற? இவனுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு வேலைக்கு ஒப்புத்திருக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணுமா இல்லையா? அவனால் கம்பெனிக்கு எவ்வளோ நஷ்டம் தெரியுமா? இப்போது இவர்கள் அலட்சிய போக்கை பற்றி வெட்கப்படும்படியாக நித்திக்கு சரியாகி புது வாழ்வு தொடங்கிவிட்டதில் ஒரு கவிதை நியாயம் இருப்பதாகப்பட்டது. நித்தி இல்லாததால் கம்பெனிக்கு பின்னடைவு ஏற்பட்டது உண்மைதான். மீனாட்சியால் தனியாக அவன் விட்டு வைத்ததை முடிக்க முடியவில்லை. அதனால் மென்பொருளை நாங்கள் உரிய நேரத்தில் கொடுக்க முடியவில்லை. தாமதத்துக்கான அபராதத்தினால் கம்பெனிக்கு நஷ்டமே ஏற்பட்டது. அதன் பிறகு ஒரு நாள் நான் டாக்டர் சொக்கலிங்கத்தை ஒரு கல்யாண ரிசப்ஷனில் பார்த்தேன். ஆர்கெஸ்ட்ரா இரைச்சலாக இருவரும் அமைதியாக ஒரு பிரதேசத்தை நாடி கார் நிறுத்துமிடம் வரை செல்ல வேண்டியிருந்தது. மௌன இடைவெளிகளில் அவர்தான் கேட்டார், அந்த நித்யானந்த் என்னப்பானா? நம்ப மாட்டீங்க doctor, he is perfectly normal. எப்படி சொல்கிறப்பா? பேசுறது, நட, உடை, பாவனை எல்லாம் நார்மல் சார். கார் ஓட்டுறான், மறுபடி சாஃப்ட்வேர் எழுதுறான், ஒரு பெண்ணை காதலிக்கிறான். அப்படியா? டாக்டர் குரலில் துளி கூட நம்பிக்கை இல்லை. யார் க்யூர் பண்ணாங்களா? ஏதோ சொன்னான் sir, yoga, reiki, pranic healing, வேல்முருகன்னு சொன்னான் சார். ஓ, அந்த ஆளா? ஏன் டாக்டர்? பாருப்பா, நான் படித்த சைக்கியாட்ரி முறைகளின்படி பரிசோதித்த போது கட்டடோனியா ஆட்டிசம் எல்லாம் இருந்துச்சு. தன்னை ஒரு மெஷின் மாதிரி நினச்சிட்டு இருந்தான். சாஃப்ட்வேர் எழுதுகிற மெஷினு. சரியான குழப்பத்தில் இருந்தான். அவன் அப்பா, அம்மா, தங்கச்சி எல்லாரையும் இன்டர்வியூ பண்ண பத்தொம்போது தடவை. இப்படிப்பட்டவன் ஆழ்நிலை தியானம், மேல் மூச்சு கீழ் மூச்சில் குணமாயிட்டான்னு சொன்னால் நான் என் டிகிரியை திருப்பி கொடுத்தா ஆகும் என்றார் அவர். நான் பார்த்தேன் டாக்டர், தோற்றத்தில், நடைமுறை பாவனையில் எல்லாத்துலேயுமே அவன் நார்மலாக தான் இருந்தான். அப்படியா? அவனை நான் சந்திக்க விரும்புகிறேன். நான் கேட்டு பார்க்குறேன் டாக்டர். ஏதாவது அரிதாக இந்த மாதிரி குணமாகறத உங்கள் அனுபவத்திலே நீங்கள் பார்க்கலாம் இல்லையா? அவர் ம் என்று தலையாட்டி விடை பெற்றார். நித்யஸ்ரீயின் சிடி வாங்குவதற்காக ஸ்பென்சர் பிளாசா போயிருந்த போது நித்தி இங்கேதான் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பதாக சொல்லியிருந்தது ஞாபகம் வந்தது. டிஜிட்டல் டைரியில் என் செக்ரட்டரி சமர்த்தாக அவன் பெயரையும் விலாசத்தையும் அவன் கொடுத்த விசிட்டிங் கார்டிலிருந்து உள்ளிட்டிருந்தாள்.
ஆர்கிட் சொல்யூஷன் மூன்றாவது மாடியில் இருந்தது. எஸ்கலேட்டரில் ஏறும்போதே நவீனம் தெரிந்தது. இளைஞர்கள் ஆளுக்கொரு மேஜையில் ஆளுக்கொரு கணித்திரையில் சாஃப்ட்வேர் எழுதி கொண்டிருந்தார்கள். செக்யூரிட்டி ரெஜிஸ்டர் பேர் எழுத சொன்னான். வரவேற்பில் பெண், Mister Anand is in a meeting. பெரிய நிறுவனம் என்பது தெரிந்தது. சற்று காத்திருக்க சொன்னாள். ராஜு சார், ஆஃபீஸில் எல்லாரும் சௌக்கியமா? சீனிவாசன் எப்படி இருக்கார்? நித்தி தான் அழகாக நின்று இருந்தான். இந்த பக்கம் சிடி வாங்க வந்தேன், உன் ஞாபகம் வந்துச்சு. Very nice sir. Doctor சொக்கலிங்கத்தை பார்த்தேன், அவர் உன்னை பார்க்கணுன்னு சொன்னார். எதுக்கு? சாரி, நான் அவரை பார்க்குறதாவே இல்லை. சற்று நேரம் சங்கட மௌனம் நிலவ, அது அதை விடு, உன் சிநேகிதி எப்படி இருக்கா? ஓ பிருந்தா, நீங்கள் மீட் பண்ணதில்லைல்ல? தன் கை கடிகாரத்தை பார்த்தான். ஏறக்குறைய லஞ்ச் டைம். ஒன்று பண்ணுறேன், பிருந்தாவையும் அழைச்சிட்டு ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம். இல்லைப்பா, சம் அதர் டைம். பார்த்தீங்களா, எனக்கு சரியாயிடுச்சுன்னு நீங்கள் நம்பலைன்னு. அப்படிலாம் இல்லைப்பா, ஆல்ரைட் வரேன். இருவரும் படி இறங்க பிருந்தா இந்த கட்டடத்தில் தான் வேலை பண்ணுறா. கடையில் சேல்ஸ் கேர்ளாக இருக்கா. இரண்டாம் தளத்தின் பின்பகுதியில் ஒரு கடைக்கு அழைத்து சென்று கண்ணாடி வழியாக இங்கிருந்து காட்டினான். நீல சாரி கட்டிட்டு இருக்காளே, அவ தான் சார் பிருந்தா. இங்கிருந்து கை அசைத்தான். அவள் கவனிக்கவில்லை என்று தெரிந்தது. கொஞ்சம் ஷை, அழகாக இருக்கல்ல. அந்த பெண்ணை நெருங்க நெருங்க லேசான செம்பட்டை கூந்தலும் மேக்கப் அதிகம் இல்லாத முகமும் வாடிக்கையாளரை பொய் ஆர்வத்துடன் கவனிக்கும் அகன்ற விழிகளும் அவ்வப்போதைய புன்னகையையும் கவனித்தேன். நல்லா தான் செலக்ட் பண்ணியிருக்கேன் நித்தி. கடையில் நுழைந்தோம். தேக்கு மர யானை என்று கண்ணுக்குட்டி சைஸுக்கு வாசலில் நின்றது. வேலைப்பாடுள்ள மர திரைகளும் கோவில் மணிகளும் வெண்கல நடராஜரும் சின்ன கண்ணாடி பதித்த ராஜஸ்தான் ரவிக்கைகளும் தந்த பேழைகளும் நிறைந்திருந்த கடை. ஊதுவத்தி வாசனை சித்தார் இசை கலந்து எங்கள் மூக்கை தொட, can I help you என்றவனை நிராகரித்து அவளை அணுகினான். வாங்க ராஜு சார், பிருந்தாவை அறிமுகப்படுத்துகிறேன். அந்த பொண்ணுக்கு பக்கத்தில் இருந்த சிப்பந்தி, அம்மா அந்த ஆளுமா என்றார் பயந்தபடி. பிருந்தா, என் பழைய ஆஃபீஸ் ராஜசேகரை மீட் பண்ணு என்றான். அந்த பெண்ணின் முக கலவரத்தை அப்போதுதான் கவனித்தேன். பயம் பரவி நெற்றி புருவம் சுருங்கி, நான் பிருந்தா இல்லை என்றாள். என்னை பார்த்து, சார் நீங்கள் இவர் ஃப்ரெண்டா? இவர்கிட்ட சொல்லுங்க, பிருந்தா பிருந்தான்னு கூப்பிட்டுக்கிட்டே எங்கே போனாலும் பின்னாடியே வரார் சார். நான் பிருந்தா இல்லைன்னு எத்தனையோ தடவை சொல்லியாச்சு. இனிமேல் நான் போலீஸுக்கு தான் சார் போக போகிறேன். போப்பா, என்னை ஏன் இப்படி தொந்தரவு பண்ணுற?
என்ன நித்தி இப்படி சொல்கிறாங்க? நித்தி நான் கேட்டதை கவனிக்கவே இல்லை. அவளையே பார்த்து கொண்டிருந்தான். உதடுகள் துடித்தன. நீ பிருந்தா இல்லை, நீ பிருந்தா இல்லை, போய் சொல்கிற? அவள் கண்கள் எதையோ தேடுவது போல அலைந்தன. அந்த கடையில் சிறுசும் பெருசுமாக பலவித கை வேலைப்பாடுகள் உள்ள பிடிகளுடன் நிறைய கத்திகள் இருந்தன. இனிமேல் அங்கு நடந்ததை சொல்ல எனக்கு வார்த்தைகள் வரவில்லை. இப்படித்தான் கதையை நிறைவு செய்திருக்கிறார் சுஜாதா சஸ்பென்ஸுடன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி, நன்றி.